இந்த சீசனுக்கு அதிகமாக நார்த்தங்காய் கிடைக்குதுங்க. நார்த்தங்காய் கிடைக்கும் போது வேஸ்ட் பண்ணாமல் இது போல் ஒரு ஆறு மாதத்துக்கு ஊறுகாவாக செய்து வச்சுருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது செய்யறதுக்கு ஒரு அஞ்சு நார்த்தங்காய் லைட்டாக அலசிட்டு தொடச்சிட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிறேன். நார்த்தங்காய் ரொம்ப அதிக நேரம் வேக வைக்காதீங்க, ஒரு அரை பதத்துக்கு வேக வச்சா சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிருக்குது, எடுத்துடுறேன். இதை நல்லா ஆற வச்சுட்டு இது போல்
சைஸ் வந்து உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு கட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் பெரிய சைஸாக தான் கட் பண்ணியிருக்கேன், சின்ன சைஸாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக அதில் இருக்கிற விதையை எடுத்துருங்க, இல்லாட்டினா ஊறுகாய் கசக்கும். அதனால் விதையை எடுத்துகிட்டு செய்யுங்க.
இப்போ ஒரு பேன் வச்சுக்கிறேன். அதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம், ஒரு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துட்டு இது லைட்டாக நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சுட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். இப்போ அதே பேன் அடுப்பில் வச்சு ஒரு நூறு எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்து கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கட் பண்ணி வச்சுருக்க நார்த்தங்காவை சேர்த்துக்கலாம். இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த கடுகு வெந்தய பொடியை சேர்த்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை மீடியமாக வச்சு வச்சிடலாம். எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வரும். இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தா ரொம்ப சூப்பராக ஊறுகாய் ரெடி ஆயிருச்சு. இது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் கண்டிப்பாக ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஆறு மாதம் வரையும் கெட்டு போகாமல் வச்சிருக்கலாம். எல்லா விதமான குழம்பு சாதம் தயிர் சாதத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.